ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி வாழைத்தண்டு பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வாழைத்தண்டை வாங்கி நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தயிரும் தண்ணியும் ஊற்றி அதில் நல்லா போட்டு கழுகி எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது கருக்காது. நார்மலாக வச்சா அப்படியே கருத்து போயிடும் இல்லை. அதே மாதிரி நுனித்தண்டு வாங்கும்போது அதில் நிறைய நாரும் இருக்காது. ஜஸ்ட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதில் உள்ள நாரை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணாவே போதும். ஸ்பெஷலாக அதில் நார் எடுக்கிறதுக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு ஒரு சட்டியில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை ப்ளஸ் வரமிளகா போட்டு நம்ம கழுகி எடுத்து வச்ச அந்த தண்டை போட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வந்து பாசிப்பயிரை வந்து வேக வச்சு வச்சுருக்கணும். பாசிப்பயிரில் நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. ப்ளஸ் நம்மளோட தண்டில் பார்த்திங்கன்னா vitamin C and B six இருக்குது. ப்ளஸ் ஃபைபர், அதாவது நார் சத்து நிறைந்த ஒரு பொருள், பொட்டாசியம், மெக்னீஷியம் எல்லாமே இதில் நிறையா இருக்குது. நிறைய நியூட்ரிஷன் உள்ளது. இந்த பருப்பை கொட்டினதுக்கப்புறம் மூடி வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு உப்பு தேவையான அளவு போட்டு இப்படி, அதாவது சிம்லேயே வச்சு இது பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் இது மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிட்லாம். ஸ்பெஷலாக லேடிஸ்க்கு வந்து இது வந்து ஒரு நல்ல உணவு. ஏன் அப்படின்னா அந்த கர்ப்பப்பை கட்டியெல்லாம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் அபோவ் ஆனவங்களுக்கெல்லாம் அப்போது இந்த இது வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் சாப்பிடும்போது அந்த மாதிரி கட்டிகள் உருவாகாது. அதாவது இது வந்து ஒர்க்கு வந்து நிறையா இருக்கும் இந்த இதுக்குன்னு நினச்சி நிறைய பேர் சமைக்கிறது இல்லை. பட் இதை வாங்கி சமைச்சு பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இது நல்ல ஹெல்த்தியான நியூட்ரிஷனான ஃபுட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Bye friends.